அடே குரங்கு!
ராம் ராம் ராம். பத்து சிரம் இருபது கரம் இருந்தும்
உட்காருங்க உட்காருங்க.
இந்த ராவணன் வந்தவருக்கு மரியாதை கொடுக்காமல் இவன் அமர்ந்து கொண்டு கேள்விகளை கேட்பது, நான் நின்று கொண்டு பதில் சொல்வதா? கூடாது. இப்பொழுதே என் வாயினால் கோட்டை கட்டி அதன் மீது அமர்த்தி இவன் கேட்கும் கேள்விக்கு தக்க பதில் அளிக்க வேண்டும். ராம் ராம் ராம்.
என்ன ஆணவம் பார்த்தாயா தந்தையே? இந்த குரங்குக்கு என்ன ஆணவம் பார்த்தாயா?
அடடடடடே!
வாழாலே அம்மா அவரு கோட்டை கட்டி.
டேய் மந்திரி மகோதரா, பார்த்தாயா?
ஐயா,
இந்த குரங்குக்கு நாம் சிம்மாசனம் கொடுக்காது இருந்தோம்.
ஆமாங்க,
சிம்மாசனம் கொடுக்காமல் இருந்ததால் அண்ணனுடைய வாளினால் கோட்டை வைத்து
ஆ
வாளால் கோட்டை.
அந்த கோட்டையில வந்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான்.
எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா? ஏய், யாரடா குரங்க நீ? இங்கு வந்தவன் யாரடா குரங்க நீ? யாரடா குரங்க நீ? இங்கு வந்தவன் நீ? யாரடா குரங்க நீ? இங்கு வந்தவன் நீ? குருடா குருடா உருடா. யாரடா குரங்க நீ? அடே குரங்கு!
அடே ராவணா,
டேய் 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 ஏய்,
அடே ராவணா,
பார்த்தாயா?
யாரவன்?
அதான் குரங்கு சொல்லுங்க.
எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா?
அடே ராவணா, பத்து சிரம் இருபது கரம் இருந்தும் நற்கதி கண்களுக்கு கோளாத குருடா, எனது அன்னையிடம் இச்சகம் பேசிய திருடா, உனது உச்சிக்கும் எனது பாத ரட்சிக்கும் சரியா இருக்குதா பாருடா.
டேய் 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 டேய். ஏண்டா என்ன சரி?
ஆ சரியாகுது சரியாகுது சரியாகுது.
ஏய்,
ஏய், நீ அளவு எடுக்கிறவனா?
அல்வா அல்வா சம்பளம் உங்களால் தான்.
ஏண்டா நீ எங்க வேலை செய்யற? என்னுடைய கோட்டையில வேலை செய்யக்கூடியவன் எனக்காக பேசுறதா அந்த குரங்குக்காக பேசிக் கொண்டிருக்கிறாய்?
ஆமாங்க, ஏதோ சொல்லிங்க, நீங்க கேட்டுங்க.
ஏய், இந்த குரங்கு யாரா இவன்?
சொல்லுங்க, யாருங்க
யார் என்று தெரியவில்லையா?
வாயு பகவனுக்கு அஞ்சனா தேவிக்கு மகனாக பிறந்தவன் ஆஞ்சநேயன் மாருதி என்று கூட.
ஓ, அப்படியே என் மேல பாயம் பார்க்குறோம்.
வாயம் வீணி சாவு. அடே குரங்கு!
அடே ராவணா,
டேய், யாரடா அனுப்பி நீ இங்கு வந்தவனே? யாரடா அனுப்பி நீ இங்கு வந்தவனே? யாரடா குரங்கு நீ? குரங்கு குரங்கு நீ வாழ அழைக்க வந்தா. அட குரங்கு குரங்கு நீ வாழ வந்த நீ யாரடா குரங்கு நீ? அடே குரங்கு, யார் அனுப்பியவன் நீ?
அடே ராவணா, இந்த பார்ப்புகளும் ஸ்ரீ ராமன் அனுப்ப வந்தே.
பார்ப்புகழும் ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்.
எங்கள் பார்ப்புகளும் ஸ்ரீ ராமன் அனுப்ப வந்தே. பேர் அனுமந்தனானே பார்ப்புகழும் ஸ்ரீ ராமன் அனுப்ப வந்தேன். ராவணா, இந்த பாரெல்லாம் புகழும் எனதகன் ஸ்ரீ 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 ராமச்சந்திரமூர்த்தியால் அனுப்பப்பட்ட தூதுவன். என் பெயர்தான் வீர ஆஞ்சநேயன்.
அதோட வீர ஆஞ்சநேயா? என் ஆஞ்சநேயன் மட்டும் சொன்னா போதாடா?
ஆ சொன்னாவாதா?
ஏய், ஆஞ்சநேயன் என்றால் நீ குரங்கு இனத்தை சேர்ந்தவன் அல்லவா?
ஆ
ஆமா.
அடடடே, அப்படி என்றால் என்னுடைய நண்பன் வாலி பத்தி உனக்கு தெரியுமே?
ஆ அதானே, கேளுங்க கேளுங்க விடாதீங்க.
ஏய், என்னுடைய நண்பன் வாலியை பத்தி உனக்கு தெரியுமாடா?
ம்
சொல்ல.
தம்பி மனையில் தன்னை தானா அந்த குற்றத்தாலே,
தம்பி மனைவி தன்னை தானாத குற்றத்தாலே,
தம்பி மனையில் தன்னை தானா அந்த குற்றத்தாலே.
மனைவி தன்னை தானாத குற்றத்தாலே,
ராவணா, தம்பியின் மனைவியை தானா அந்த குற்றத்தாலே வாலி எனது ஐயன் பானத்தால் என்றோ காலி.
அட, என்ன என்னுடைய நண்பன் வாலியே காலியா?
ஆ நண்பன் வாலி இருந்து விட்டுறான்.
என்னுடைய நண்பன் எப்பேற்பட்டவன்?
ஆஹா அதானே.
யார் ஒருவர் தன்னை எதிர்த்து வருகின்றானோ அண்ணனுடைய பலம் பாதி பகுத்து தன்னை வந்து சேர வேண்டும் என்று வரம் பெற்றவன்.
ஏ
அப்பேற்பட்ட வாலிய யாரா கொண்டது?
எனது ஐயன் ராமச்சந்திரமூர்த்தி
ராமன் ராமன் எனதையன் எனதையன் ராமச்சந்திர மூர்த்தி என்று பேச்சுக்கு பேச்சுக்கு நேரத்திற்கு நேரம் எப்பொழுது பார்த்தாலும் ராமா ராமா என்று வைத்துக் கொண்டிருக்கின்றாய.
அதானே. ஏ
அந்த ராமன் யாரா?
தாரையை கொன்று தனக்கில்லை பெண்ணதாக்கி,
தாரகையை கொன்று தனங்கல்லை பெண்ணாக்கி,
தாரையை கொன்று தனக்கில்லை பெண்ணதாக்கி, ஈடிலா ஜனகன் வில்லை இரண்டதாக முறித்த அந்த ராமசாமி தூதனானடா. அதே ரமண பாரடா என் பெயர் அனுமனடா.
ராமசாமி தூதனானடா, அடடே ராம
எனது ராமசாமி கொண்டாடும் ராமசாமி, எனது ராமசாமி தூதனானடா. அதே ரமண பாரடா என் பெயர் அனுமனடா. ராவணா, ஐயனிடத்திலிருந்து தூதுவனாக வந்திருக்கிறாயே, உனது ஐயன் யார்?
என்ன
தேவனா மானிடனா என்று கேட்டு விட்டாய். எனது ஐயன் யார்? எங்கிருந்தார்? இந்த பூ உலகில் வந்து எப்படி பிறந்தார் என்பது உனக்கு தெரியுமா?
எப்படி பிறந்தா?
தசரத சக்கரவர்த்திக்கோ நீண்ட நாட்களாக குழந்தை செல்வமே இல்லையாம். அதனால் கலைக்கோட்டி மகாமுனிவரை அழைத்து வந்து புத்திர காமேட்டி யாகம் செய்தார். அந்த யாகத்திலே ஒரு பூதமானது தோன்றி தேவ பாயாச அமிர்தத்தை கொடுத்ததாம். அந்த தேவ பாயாச அமிர்தத்தை தனது மூன்று மனைவிற்கும் பகிர்ந்து கொடுத்தார். அதில் முதல் மனைவிக்கு சித்திரை மாதம் நவமி திதி புனர்பூச நட்சத்திரம் கடக லக்கினத்திலே உதித்த எனது ராமசாமி தூதனானடாம்.
தூதனானடா அடடே ராவணா என் அனுமன் தானடா.
அடே ராவணா பாரடா என் பெயர் அனுமனடா. ஒரு குழந்தை இல்லை என்று ஏங்கியிருந்த தசரத சக்கரவர்த்திக்கும் நான்கு வேதத்தை போல் நான்கு குழந்தைகள் பிறந்தனவா. பிறந்து நாட்டிலே சீரு சிறப்போடு வளர்ந்து கொண்டு இருக்கும்போது கானகத்திலே விஸ்வாமித்திர முனிவர் யாகம் செய்வது வழக்கம். அந்த யாகத்தை தாடகை ஒரு அறைக்கு யாகத்திலே சிறுநீரை விட்டு அழிப்பது வழக்கமா. அதனால் நாட்டிற்கு வந்து எனது ஐயனையும் இளைய பெருமானையும் அழைத்து சென்று அந்த தாடகையை வதம் செய்த எனது ஐயன் ராமசாமி தூதனானடா.
அடடே ராவணா என் பேரனுமன் தானடா. ராமசாமி தூதனானடா அடடே ராவணா என் பேரனுமன் தானடா.
ஏய் மகோதரா, இவன் ராமன் ராமன் என்று அந்த ராமன் புகையை பேசிக் கொண்டிருக்கின்றான்.
ஐயா ஆ பாடிக்கொண்டிருக்கிறான்.
ஏய், நீ தாங்கிற எப்பனா என்னை பத்தி பெருமையா பேசிருக்கடா?
நாங்க எப்படி கேட்டீங்க?
எங்கேயோ இருந்தது வந்து ஒரு குரங்கு, அந்த குரங்காகப்பட்டது அவன் சேஷ்டை செய்து வர்றான்.
ஆ சும்மா இருக்குதா அப்புறம் ஒரு நிமிஷம்
மரத்தில் இருக்க வேண்டியது கொஞ்சம் வால்கோட்டையில வந்து கொண்டிருக்கிறது.
ஆ மரத்து மரத்து தாவி நிறுத்தி மணி நேரம் கட்டி தந்த விட்டா பால் கொட்டை கட்டின்னு உட்காந்து.
தீண்டு கொண்டது.
தாடக சமாரத்தை முடித்துவிட்டு கானகத்தின் வழியாக வந்திருக்கும் போது கல்லாக இருந்த அகலிகை, ராவணா, கல்லாக இருந்த அகலிகை எனது ஐயன் பாதம் பட்டதும் பெண்ணாக எழுந்து நின்று விட்டாராம். அந்த அகலிகைக்கு சாப விமோசனம் தந்த எனது ஐயன் ராமசாமி தூதனானடா.
தூதனானடா ராமசாமி தூதனானடா அடடே ராவணா என் பேரனுமன் தானடா.
ஏண்டா இதெல்லாம் எப்படி அந்த குரங்குக்கு தெரியும்?
தெரியலையே எப்படி இதெல்லாம் தெரியும்?
குரங்கு எப்படி என்னத்த கதை சொல்ற ஒயிலா?
ஆ ஏதோ காசு வந்து கேட்போம் கேட்போம்.
ஏய்,
அது மட்டும் தானா?
ஆ
அகலிகைக்கு சாப விமோசனம் தந்து ஆசிரமம் கொண்டு போய் சேர்த்து விட்டு வரும் வழியிலே கோட்டையின் உச்சியிலே கொடி பறந்து கொண்டிருந்ததா. மிதிலாபுரிக்கு சென்று யாருமே வளைக்க முடியாதவில்லை. ராவணா, யாருமே வளைக்க முடியாதவில்லை.
ஆ ஆ
உடைத்து எனது அன்னை ஜானகியை மணந்த அந்த ராமசாமி.
ராமசாமி தூதனானடா ராமசாமி தூதனானடா அடடே ராவணா என் பேரனுமன் தானடா.
ஏய், அவன் ராமன் தான் வில்ல வளைப்பானா? வில்ல வளைக்கதான் சொன்னான்.
அதானே வேணா இல்லை கடை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் கேட்போம் கேட்போம்.
உடைச்சான் அவன் ஒரு வீரனாடா. அதை நீ கேட்டுங்க. என்ன கதை நல்லா இருக்கு ஒருத்தனும் அப்படியே.
நல்லா நல்லா இருக்கு. நீ
அது மட்டும் தானா? கோபத்திலே சிறந்தவர் பரசுராமர், அவரையே பங்கமடைய செய்த எனது ராமசாமி
தூதனானடா ராமசாமி தூதனானடா அடடே ராவணா என் பேரனுமன் தானடா.
ராவணா, வந்த உடனே என்னை பார்த்து அடே குரங்கே என்று அழைத்தாய். வந்த உடனே என்னை பார்த்து அடா என்று அழைத்தாயே, நீ சொல்லிய அடாக்களோடு நான் சொல்லுகிற அடாக்களை நீ எண்ணிக்கொள்ளடா.
அடா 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 அடடே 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 ராமசாமி
அடடே ராவணா என் பேர் அனுமன் தானடா.
அடா அடா
அந்த குரங்கு தான் சொல்லுது அடான்னு சொல்லிட்டு எண்ணி கொலடானா நீ விரல விட்டு எண்ணிக்கிறீங்க.
அடா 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 அடா.
ஏய் யார் அது சொன்னா?
அது சொல்லுங்க. ஆ
குரங்கு சொன்னா நீ விரல விட்டு எண்ணி இருக்க.
கதை நல்லா இருக்கு, உட்காரு.
அதான் நல்லா இருக்குது.
அடே ராவணா, உனக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன்.
யாருக்கு?
நேரம் சரி, நீ சொல்லு. நேரம் கெட்டு போயிடுச்சு, நீ சொல்லு.
ஏய்
ஆணைக்கும் அடிசருக்கும் என்பது உன் வாழ்க்கையில் சரியாக இருக்கிறது.
அது எப்போ சரிக்கிட்டாங்க, நீ சொல்லு. கதை நல்லா இருக்கு.
ராவணா, உனது நாட்டிற்கு வந்து தான் வந்தேன். இதுவரை எனது ஐயன் பெருமையை சொன்னேன். இப்பொழுது இந்த பத்து தலைக்கு பத்து புத்தியை சொல்ற, கேட்டு தெரிஞ்சுக்கடா.
அப்ப புத்தி இல்லையா?
ஏய் யாருக்கு?
அப்ப உனக்கு புத்தி இல்லையா?
ஏய் என்னடா கேக்குற?
அவர் புத்தி சொல்ல உனக்கு புத்தி இல்லையாங்க? சரி நீ சொல்லுப்பா.
என்ன ஏடா?
நான் சொல்கிறேன், நீ எண்ணிக்கொள்ளடா.
ஆ ஒரு தலை.
ஒரு தலை இந்த தென்னிலங்கை ஒரு தலை பட்சமாக ஆண்டு கொண்டு வருகிறான். இது ஒரு தலை, இரு தலை.
ஆ ஒரு தலை, ஒரு தலை,
என்னடா இது சின்ன சின்ன குரங்கிடம் அகப்பட்டுக் கொண்டு இந்த குரங்கு கேள்விகளை கேட்கிறது, நாம் பதில் தெரியாமல் விழிக்கிறோமே என்று இருதலை கொல்லி போல் விழிக்கிறான். இது இருதலை.
இருதலை.
முத்தலை, இன்னும் இவனுக்கு ஞான முத்தலை.
ஆ நான முத்தலை. நான் ஒண்ணுமே கிடையாது உனக்கு மண்டியில.
இது முத்தலை.
ஆ ஆ
நான்கு தலை. பாரடா, இவனுக்கு இருப்பதெல்லாம் நாய் தலை,
நாய் தலை, நாய் தலை, நாய் தலை.
ஏய் ஏய் யாரவா? ஏய்
நல்லா இருக்கு கதை கம்மு.
ஏண்டா என் தலையை நீ எப்பவுமே பார்த்தது இல்லையா?
நாய் தலை.
நாய் தலையா?
அடுத்து அடுத்து.
ஐந்தலை.
ஆ
எவ்வளவுதான் படித்து படித்து மரமண்டையில் கொத்தினாலும் அது இந்த மரமண்டைக்கு ஐந்தலை. ஆறு தலை. எனது அன்னையாரை கொண்டு போய் என் ஐயனிடம் சேர்த்து விட்டு உன் மனதுக்கு கொடடா. ஆறு தலை, ஏழு தலை. ரிக்கி, யஜூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மதேவன் நல்ல எழுத்துக்களை எழுதவே இல்லை.
ஏழு தலை.
எட்டு தலை. எவ்வளவுதான் படித்து படித்து இந்த மரமண்டையில் கொத்தினாலும் அது இந்த மரமண்டைக்கு எட்டலை. ஒன்பது தலை. உடனே சொல்லடா உன் பதிலை. பத்து தலை. எனது அன்னையார் கொண்டு போய் என் ஐயனிடம் சேர்க்காவிட்டால் இந்த தலை மட்டுமல்ல, வாழை கொலை, ஈச்சங்கொலை, தென்னங்கொலை இதெல்லாம் அறுபது போல அறுத்து விடும். போடா தருதலை.
ஏய் இதுவரை இந்த வானரத்தை விட்டு வைத்ததே
பார்த்தாயா?
இல்லை என்றால்
தவறு.
ஆ
பேசிக்கொண்டே இருக்கும்.
தாய் ராவணா, உனக்காக தாண்டி வந்தேன் கடலை, துண்டு துண்டாக நறுக்குவேன் உன் உடலை.
ஏய்
எனது ஐயனோ கட்டளை இடலை, அதனால நான் உன்னை தொடலை.
நீ என்ன நீ தொடுவ?
அடே தற்குறி, இதுவரை நீ செய்து வந்த பாவத்தை பரிகரி, அதுதான் நல்ல நீதி நெறி. இல்லை என்றால் நாளைய தினம் தாலி அறுப்பால் உன் மனைவி மண்டோதரி. எனது ஐயனுக்கு யாரடா ஈடு? உனக்கு ஏண்டா இந்த கேடு? நான் சொல்வதை கேளடா எருமை மாடு.
ஏண்டா எரும மாடுன்றா கேட்டு ஏய்
ஆ எருமா யார் எருமாடு? நீ தள்ளுற மாடு.
அவனே இந்த பாடுதான் வருமாடா எதை இருந்தாலும்.
இல்ல இல்ல ஒரு புலோல வந்து
ஏய், இவ்வளவு நேரம் இவனை பேச விட்டதே தவறு.
தப்புங்க.
இப்ப பார், என்னுடைய கரத்தில இருக்கும் இந்த கற்கத்தால் அவரை வெட்டி வீசுகிறேன்.
போட்டு
அண்ணா நிறுத்துங்கள் அண்ணா.
தம்பி,
அண்ணா, மாதரை கொன்றாலும் கொல்லலாம், ஆனால் தூதுவனை கொல்லக்கூடாது அண்ணா.
இந்த ஒரு தலையில இருக்கிற மூளை அந்த பத்து தலையில இருக்கக்கூடாதுடா.
என் தம்பி இப்பதான் ஒண்ணு உருப்படியா சொல்லி இருக்கிறான். தம்பி, நீ சொல்வது உண்மைதான்.
அண்ணா ஏய்,
மாதரை கொன்றாலும் கொல்லலாம், ஆனா தூதரை கொல்லக்கூடாது.
சும்மா இருக்குதா பாரு.
ஆமாம் அண்ணா,
தூதுவனாக வந்தவனை கொல்லவே கூடாது, அவனை விட்டு விட வேண்டாம்.
ஆமா.
நல்ல புத்தி இருக்கிறது உனக்கு. இன்றுதான் உன்னை நான் சிந்திக்கின்றேன். சரி, நீ ஒரு புறமாகிறேன். டேய், ஆனால் இவனை கொல்லாமல் விட வேண்டும்.
ராம் ராம்.
ஆ ஏ
கொல்லாமல் விட்டா என்னுடைய நினைவு இவனுக்கு இருக்குமா?
ஆஹா இருக்காது.
ஆகையால் இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ம் என்ன செய்ய வேண்டும்?
இவனுக்கு இருக்கும் இந்த வாளிலே தீ பந்தம் சுத்த வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆகட்டும்.
தீப்பந்தத்தை சுட்டி அதிலே நெய்களை விட்டு அந்த வாளுக்கு தீ வைத்து விட வேண்டும்.
ஏ ஆஹா ஆகட்டுங்க.
மகனே, வாளுக்கு தீ வைடா.
அப்பா அப்படி ஆகட்டும் அப்பா. வாடா வாடா, எடுத்துட்டு வாடா. மகோதரா வாடா வாடா வாடா. டேய், இது இருக்கிறது பார்.
ஏ ஆமா
இந்த வாளிலே இந்த தீ இடு.
வைத்து விட்டோம்.
ஏண்டா
மந்திரி மகோதரா,
ஆ
இப்படியே எரிந்து போகட்டும். இது
எரிந்து சாவட்டும்.
என் வாளுக்கு தீயா இல்லை இந்த தென்னிலங்கைக்கா?
ஆமா பார்க்கலாம்.
உன்னுடைய வாளுக்கு தான் தீயிட்டு இருக்கின்றோம்.
உங்களுடைய வழக்கு தான் இன்னும் எங்கண்டாண்டியே வந்து கொஞ்சம் பார்த்துக்க.
முதல் நாளே பார்க்கலாமா? ஏய் ஓ
என்ன ஆகட்டும் வந்து விடு.
டேய், தீயிட்டு விட்டோம்.
ஆமா வாங்கடா போலாம் வாங்க.
இப்பொழுது புறப்பட வேண்டும். ஓடி வா ஓடி வா.
அடே ராவணா, என் வாளுக்கா தீ? இப்போதே இந்த தென்னிலங்கையை தீக்கு இரையாக்கி விட்டு ஆடி என்று சொல்லக்கூடிய கடலில் சென்று தீயை அணைத்துக் கொள்கிறேன். ராம் ராம்.
டேய், என்னடா இது?
அங்கங்க பத்தி எரியுது.
அரண்மனையே எரிந்து கொண்டிருக்கின்றது.
ஐயோ இதெல்லாம் போனா கூட பரவாயில்லையே, எங்க அப்பா கோபம் எரியுது.
என்னடா? டேய், அந்த குரங்குக்கு வாளிலே தீ வைத்த உடனே நம்முடைய தென்னிலங்கையை எரித்து சாம்பலாக்கி விட்டது.
ஆமாங்க ஆமாங்க ஐயா போட்ட விடு.
டேய், அது போனால் போகட்டும். தேவதத்தனை அழைத்து நம்முடைய தென் தென்னிலங்கையை புதுப்பிக்க செய்ய வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ.
புறப்படு புறப்படு புறப்படு.